சந்திப்பில் தெரிவித்த கருத்துக்களை மீண்டும் ஒரு முறை பார்த்துவிட்டு நாம் பேசலாம்.
அது திரும்பவுமா?
பாட்டாளி மக்கள் கட்சி தன்னை ஒரு சமூக நீதி கட்சியாக தமிழகத்திலே அறிமுகப்படுத்தி கொண்டு வளர்ந்து வந்தது. சமூக நீதிக்காக போராடினார்கள். ஆனால் அந்த கட்சி இன்றைக்கு சமூக நீதிக்கு எதிரான பாரதிய ஜனதா அங்கம் வகிக்கிற அதிமுக கூட்டணியிலே சேர்ந்திருப்பது தன்னுடைய கொள்கைகளை தானே குழி தோண்டி புதைத்துக் கொள்வதற்கு சமமான ஒன்றாகும். இது எனக்கு மிகுந்த வருத்தத்தை அளிக்கிறது. மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் என்கின்ற ஒரு பிரிவினை டாக்டர் கலைஞர் அவர்கள்தான் முதலமைச்சராக இருக்கிற பொழுது தமிழகத்திலே கொண்டு வந்தார். இந்தியாவிலேயே வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் என்று சொல்லக்கூடிய இடஒதுக்கீட்டினை பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்கள் பெருந்தலைவர் காமராஜர், தந்தை பெரியார் அவர்களுடைய துணையோடு முதல் அரசியல் சட்ட திருத்தமாக இந்திய நாடாளுமன்றத்திலே கொண்டு வந்தார்கள். எனவே இந்தியாவிலே சமூக நீதிக்காக போராடிய இரண்டு கட்சிகள் என்று சொன்னால் அது காங்கிரஸ் கட்சியும் திராவிட முன்னேற்ற கழகமும் தான். சமூக நீதியின் மீது அக்கறை கொண்ட பாட்டாளி மக்கள் கட்சி இந்த அணியிலே இருந்திருக்க வேண்டுமே ஒழிய தன்னுடைய கொள்கைகளுக்கு நேர் எதிரான ஒரு அணியிலே சேர்ந்திருப்பது வருத்தத்தை அளிக்கிறது. அதைவிட வருத்தம் அளிக்கிற விஷயம், திராவிட முன்னேற்ற கழகத்தோடும் பேசிக் கொண்டிருந்தார்கள், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடும் பேசிக் கொண்டிருந்தார்கள். ஒரு கூட்டணி என்பது குறைந்தபட்ச கொள்கை அடிப்படையில் இருக்க வேண்டுமே ஒழிய எந்த கொள்கையும் இல்லாமல் யாரோடும் கூட்டணி சேருவோம் என்று சொல்வது நல்லதல்ல. அது ஒரு பிழையான அரசியல். எங்களுக்கு அது மிகுந்த வருத்தத்தை அளிக்கிறது. தமிழகத்திலே பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக போராடிய பாட்டாளி மக்கள் கட்சி இயக்கம் இன்றைக்கு முன்னேறிய வகுப்பினருக்காக பாடுபட்டு கொண்டிருக்கிற பாரதிய ஜனதாவோடு சேர்ந்திருப்பது என்பது ஏற்புடையதல்ல. ஒரு மிகப்பெரிய வரலாற்று பிழையை பாட்டாளி மக்கள் கட்சி செய்திருக்கிறது. அதற்காக நான் வருத்தப்படுகிறேன்.
இப்போ ஊழலை குறித்து அவங்க தான் நிறைய புகாரெல்லாம் ஆளுநரையெல்லாம் சந்திச்சு கொடுத்தாங்க. அதன் பிறகும் அந்த அதிமுகவுடன் கூட்டணி வைக்கிறாங்க.
ஆமாம், அதிமுகவுக்கு எதிராக 25க்கும் மேற்பட்ட ஆதாரபூர்வமான ஊழல் புகார்களை அளித்தார்கள். இப்பொழுது அதற்கெல்லாம் என்ன பதில் சொல்ல போகிறார்கள் பாட்டாளி மக்கள் கட்சி என்று தெரியவில்லை.
சார், காங்கிரஸோடும் அன்புமணி பேசிக் கொண்டிருந்தார். என்ன பிரச்சனையில வந்து அவங்க
காங்கிரஸோட பேசல, திமுகவோட பேசினாங்க. ஏன்னா தமிழகத்தில் இந்த கூட்டணிக்கு தலைமை ஏற்பது திராவிட முன்னேற்ற கழகம். எனவே திராவிட முன்னேற்ற கழகத்தோடு அவர்கள் பேசியதாக சொல்லப்பட்டது. எங்களுக்கு அது தெரியாது.
சார், உங்க கூட்டணி எப்போது முடிவாகும், எப்போது?
எங்களுடைய கூட்டணி நாளை முடிவாகும். எங்களுடைய கூட்டணி ஏற்கனவே முடிவாகிவிட்டது. எப்படி செயல்பட போகிறோம் என்பது நாளை சொல்லுவோம்.
எங்க.